Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வளரும் குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது குழந்தைகளோட உடல் எடை, கலர் எல்லாமே அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் ஆட் பண்ணி பொடி பண்ணிக்கலாம். இது கூடவே இருபது பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. ராகி கிண்டி எடுக்கிறீங்களோ அதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் இது. இதை நம்ம இப்போ பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அடிச்சோன்னு ஸ்டோர் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரம் இதை உலர விட்டுட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான டைம் நீங்கள் எடுத்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் ராகி மாவு ஆட் பண்ணிக்கோங்க, கேப்ப மாவு. இதை தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலக்கிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலக்கி வச்சுக்கோங்க. தனியாக இருக்கட்டும். அவ்வளோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேப்ப மாவு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இப்போ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டியாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேப்ப மாவு பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது நல்லா வேக வச்சு கொடுங்க. இப்போ நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் கேப்ப மாவு ஆட் பண்ணி கிண்டினீங்கன்னா நல்லா உங்களுக்கு கூலாக வரும். ப்ளஸ் நல்லா வெந்தும் வரும். பிள்ளைகளுக்கு அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா நமக்கு கூலாக வந்திருக்கு பார்த்தீங்களா. கேப்ப மாவு கால் கப் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கப் தண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கருப்பட்டி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி அவாய்ட் பண்ணிடுங்க. சுத்தமான நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, கருப்பட்டி எடுத்துக்கோங்க. மண் இருந்தாலும் அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி போட்டுக்கோங்க. வளரும் குழந்தைகளுக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இதில் வந்து இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாமே அடங்கியிருக்கு. இதில் டீ, காஃபி, பாலுக்கு பதிலாக இதே மாதிரி நீங்கள் கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நிமிஷம் ஆற விடலாம். இது இப்போ நல்லா ஆறி இருக்குது. மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை பாதாம் அரைச்சோம்ல, அதே மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேர்க்கடலையும் பாதாம் அரைச்சி வச்சோம்ல, இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ மிக்சியில் ஒன் டைம் நல்லா அரைச்சிருங்க. அப்போ நமக்கு நல்லா எல்லாம் கலந்து ஸ்மூத்தாக ஒரு ட்ரிங்க் வரும். அரைச்சதை இப்போ டம்ளரில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு மேலே நட்ஸு ஆட் பண்ணிக்கோங்க. இதேமாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் வந்து இது கூட ஒரு ஆம்லேட் கூட வச்சு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இதே.